அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு 17-06-2025. ஸ்ரீ கல்பதரு பைனான்சியர் வழக்கின் சரியான தன்மையை பெரிய பெஞ்சிற்கு பரிந்துரைக்க சென்னை உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. வழக்கில் வரக்கூடிய சட்டப்பிரிவுகள்: சிபிசி ஆணை 41 விதி 1, சிபிசி பிரிவு 96, தமிழ்நாடு வரம்பிக்கந்த வட்டி விதிப்பு தடுப்புச் சட்டம் 2003இன் பிரிவு 2/6. சரியான சட்ட நிலைப்பாடு குறித்து பெஞ்சிற்கு தெளிவுபடுத்துவது வழக்கறிஞர் சங்கத்தின் கடமை. ஸ்ரீ கல்பதரு பைனான்சியர் வழக்கின் சரியான தன்மையை பெரிய பெஞ்சிற்கு பரிந்துரைக்க சென்னை உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்துள்ளது. முதன்மை மாவட்ட நீதிபதியின் கோப்பின் மீதான தீர்ப்பை ரத்து செய்ய பிரிவு 96 சிபிசியின் கீழ் உத்தரவு 41 விதி 1 சிபிசி உடன் சேர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டை வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. சரியான சட்ட நிலைப்பாடு குறித்து அமர்வுக்கு தெளிவுபடுத்துவதும் கல்வி கற்பிப்பதும் வழக்கறிஞர் சங்கத்தின் கடமை என்பதை கவனித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்ரீ கல்பதரு நிதியாளர் வழக்கில் தீர்ப்பின் சரியான தன்மையை தீர்மானிக்க ஒரு பெரிய அமர்வு அமைப்பது குறித்து பரிசீலிக்க தலைமை நீதிபதியின் முன் ஆவணங்களை சமர்ப்பிக்குமாறு பதிவகத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. முதன்மை மாவட்ட நீதிபதியின் கோப்பின் மீதான தீர்ப்பை ரத்து செய்ய பிரிவு 96 சிபிசியின் கீழ் உத்தரவு 41 விதி 1 சிபிசி உடன் சேர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீடு வழக்கை உயர்நீதிமன்றம் பரிசீலித்து வந்தது. நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் மற்றும் நீதிபதி எம். ஜோதிராமன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச், லார்ட்ஷிப்ஸ் அறிந்திருக்கிறார்கள், உங்கள் லார்ட்ஷிப் ஏற்கனவே அறிந்திருப்பது போல போன்றவை மரியாதை மற்றும் பணிவான வார்த்தைகள் என்று கூறியது. அவை சில நேரங்களில் சரியாக இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக எப்போதும் இல்லை. சரியான சட்ட நிலைப்பாடு குறித்து பெஞ்சிற்கு தெளிவுபடுத்துவதும் கல்வி கற்பதும் வழக்கறிஞர் சங்கத்தின் கடமையாகும். ஸ்ரீ கல்பதரு பைனான்சியர் சரியாக முடிவு செய்யப்பட்டதா என்பதை தீர்மானிக்க ஒரு பெரிய பெஞ்சை அமைப்பது குறித்து பரிசீலிக்க மாண்புமிகு தலைமை நீதிபதியின் முன் ஆவணங்களை சமர்ப்பிக்க பதிவாளருக்கு நாங்கள் உத்தரவிடுகிறோம் என்று அது உத்தரவிட்டது. மேல்முறையீட்டாளர் சார்பாக வழக்கறிஞர் எஸ். சீனிவாச ராகவன் ஆஜரானார். எதிர்மனுதாரர் சார்பாக வழக்கறிஞர் we. R. Shanmuganathan ஆஜரானார். வழக்கின் உண்மை பின்னணி: இந்த சிவில் விஷயத்தில் பரிசீலிக்க திட்டமிடப்பட்ட கேள்விகளில் ஒன்று வசூலிக்கப்படக்கூடிய வட்டி விகிதம் ஆகும். இந்த வழக்கு பரிவர்த்தனை தமிழ்நாடு அதிகப்படியான வட்டி வசூலித்தல் தடைச்சட்டம் 2003இன் பிரிவு 2(6) இல் உள்ள கடன் என்ற வார்த்தையின் வரம்பிற்குள் வருவதால் அந்த சட்டத்தின் விதிகள் பொருந்தும் என்று உயர்நீதிமன்றம் கூறியது. Indiabulls Financiers Service Limited v Jubilee Flat and Housing Private Limited 2010 வழக்கில் வழங்கப்பட்ட முடிவு நல்ல சட்டம் அல்ல என்று மேலும் கூறப்பட்டது. ரூபாய் 10,000க்கு அதிகமான தொகைக்கு பேரம் பேசக்கூடிய கருவியின் புரோ நோட் போன்றவை பலத்தின் அடிப்படையில் கடன் வழங்கப்பட்டிருந்தால் 2003 சட்டத்தின் விதிகள் பொருந்தாது என்று இந்திய புல்ஸ் கூறியது.
பகுத்தறிவு. ஸ்ரீ கல்பதரு பைனான்சியர் எதிர் நடராஜன் 2012 வழக்கில் பதிவான தீர்ப்பில் இந்தியா புல்ஸ் முடிவை டிவிஷன் பெஞ்ச் ஆதரித்ததாக நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த தரப்பிலும் உள்ள வழக்கறிஞர்கள் இதை எங்கள் கவனத்திற்கு கொண்டு வர தவறிவிட்டனர் என்று பெஞ்ச் கூறியது. சரியான சட்ட நிலைப்பாடு குறித்து வழக்கறிஞர்கள் அமர்வுக்கு தெளிவுபடுத்தி கற்பிக்க வேண்டும் என்று பெஞ்ச் வலியுறுத்தியது. மேல்முறையீட்டாளருக்கான வழக்கறிஞர் AM Gopalan VS M Sivaram 2022 வழக்கை நம்பியிருந்த போது, பிரதிவாதிக்கான வழக்கறிஞர் AM Gopalan Subra ஒரு ஒற்றை பெஞ்ச் தீர்ப்பு என்றும் அது ஸ்ரீ கல்பதரு பைனான்சியர் சுப்ரா வழக்கில் டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்புக்கு முரணானது என்றும் சமர்ப்பித்திருக்க வேண்டும் என்று பெஞ்ச் கருதியது. உண்மையில் மேல்முறையீட்டாளருக்கான வழக்கறிஞர் AM Gopalan உண்மையிலேயே நல்ல சட்டமா என்பதை சரிபார்க்க வேண்டும் என்று அது குறிப்பிட்டது. ஸ்ரீ கல்பதரு நிதியாளர்கள் வழக்கில் தீர்ப்பு குறித்து அமர்வுக்கு தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து அமர்வு தானாக முன்வந்து அதன் முந்தைய தீர்ப்பின் செயல்பாட்டை நிறுத்தி வைத்தது. ஸ்ரீ கல்பதரு நிதியாளர்கள் வழக்கின் சரியான தன்மை குறித்து பிரச்சினையை ஒரு பெரிய அமர்வுக்கு வைக்க நீதிமன்றம் பரிந்துரைத்தது. மேற்கொண்டு வழக்கில் காணப்பட்டுள்ள சட்டப்பிரிவுகள் பற்றி பார்ப்போம். சிவில் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 96 அசல் ஆணைகளில் இருந்து மேல்முறையீடுகளை கையாள்கிறது. பிரிவு 96இன் கீழ் அசல் ஆணைகளில் இருந்து மேல்முறையீடு செய்யும் உரிமை கட்சிகளுக்கு வழங்கப்படுகிறது. இந்த மேல்முறையீடுகள் உத்தரவு 41இல் குறிப்பிடப்பட்டுள்ள விதிகளை கடைபிடிக்க வேண்டும். பிரிவு 96 சிவில் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 96 அசல் ஆணைகளில் இருந்து மேல்முறையீடுகளை கையாள்கிறது. ஒரு கீழ் நீதிமன்றத்தின் அசல் ஆணையை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இந்த பிரிவு அனுமதிக்கிறது. ஒரு மேல்முறையீட்டு நீதிமன்றம் அசல் ஆணையை உறுதிப்படுத்தவோ மாற்றவோ அல்லது ரத்து செய்யவோ அதிகாரம் கொண்டுள்ளது. இந்த மேல்முறையீடுகள் ஆணை 41 விதிகளை கடைபிடிக்க வேண்டும். உத்தரவு 41 சிவில் நடைமுறை சட்டத்தின் கீழ் அசல் ஆணைகளிலிருந்து மேல்முறையீடுகளை கையாள்வதற்கான விதிகளை கொண்டுள்ளது. மேல்முறையீட்டை தாக்கல் செய்தல், மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் பணிகள், மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தல் அல்லது அனுமதித்தல் போன்ற விதிகள் இதில் உள்ளன. குறிப்பாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கும்போது அதன் காரணங்களை பதிவு செய்ய வேண்டும். சுருக்கமாக பிரிவு 96 மேல்முறையீட்டின் உரிமையை வழங்குகிறது. அதே சமயம் உத்தரவு 41 அத்தகைய மேல்முறையீடுகளை கையாள்வதற்கான நடைமுறை விதிகளை கொண்டுள்ளது. அடுத்த பிரிவு பார்த்திங்கன்னா சிவில் நடைமுறை சட்டத்தின் சிபிசி ஆணை 41 விதி 1 முதன்மையாக அசல் ஆணைகளிலிருந்து வரும் மேல்முறையீடுகளை கையாளுகிறது. இது மேல்முறையீடு செய்வதற்கான நடைமுறையை கோடிட்டு காட்டுகிறது மற்றும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் உத்தரவிடப்படாவிட்டால் மேல்முறையீட்டின் கீழ் உள்ள ஆணையை செயல்படுத்துவதை ஒரு மேல்முறையீடு தானாகவே நிறுத்தி வைக்காது என்பதை குறிப்பிடுகிறது.
இங்கே ஒரு விளக்கம். ஆணை 41 விதி 1 இன் முக்கிய அம்சங்கள். மேல்முறையீடு செய்தல். நீதிமன்றத்தின் தீர்ப்பிலிருந்து மேல்முறையீடு எவ்வாறு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதை இந்த விதி விவரிக்கிறது. தானியங்கி தங்கும் வசதி இல்லை. மேல்முறையீடு செய்வது மட்டும் கீழ் நீதிமன்றத்தின் தீர்ப்பை செயல்படுத்துவதை தானாகவே தடுத்து விடாது. மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தடை அதிகாரம். மேல்முறையீட்டு நீதிமன்றம் போதுமான காரணத்தை கண்டறிதல், மரண தண்டனையை நிறுத்தி வைக்க, அதாவது ஆணையை நிறைவேற்றுவதை தடுக்க உத்தரவிட அதிகாரம் உள்ளது. தங்கும் உத்தரவு குறித்து தகவல். மேல்முறையீட்டு நீதிமன்றத்தின் தடை உத்தரவு கீழ் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரும். தங்குவதற்கான உறுதிமொழி பத்திரம். தடை உத்தரவு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் வரை மேல்முறையீட்டு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக மேல்முறையீட்டாளரின் பிரமாண பத்திரத்தின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கலாம். எளிமையான சொற்களில், ஒரு நீதிமன்றம் யாரையாவது பணம் செலுத்த உத்தரவிட்டதாக கற்பனை செய்து பாருங்கள். அந்த நபர் அந்த முடிவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். இருப்பினும் மேல்முறையீட்டு நீதிமன்றம் குறிப்பாக தடை விதிக்க உத்தரவிடும் வரை கீழ் நீதிமன்றம் பணத்தை வசூலிப்பதை தொடரலாம். மேல்முறையீட்டு நீதிமன்றம் பின்னர் தடை விதிக்க முடிவு செய்தால் அது கீழ் நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கும். மேலும் அந்த தருணத்திலிருந்து மரண தண்டனை நிறுத்தப்படும். தமிழ்நாடு வரம்பிகந்த வட்டி விதிப்பு தடுப்புச் சட்டம் 2003 இன் பிரிவு 2/6 கடன் என்பது தின வட்டி, மணி நேர வட்டி, கந்து வட்டி, மீட்டர் வட்டி அல்லது அபராதத்திற்கு வழங்கப்படும் முன்பணம் போன்றவற்றை உள்ளடக்கியது என்று வரையறுக்கிறது. சட்டத்தின் பிரிவு 2(6 இன் படி கடன் என்பது கடனாளி ஒரு நபருக்கு பணம் கொடுக்கும்போது அந்த பணத்திற்கான வட்டி, தின வட்டி, மணி நேர வட்டி, கந்து வட்டி, மீட்டர் வட்டி அல்லது அபராத வட்டி போன்ற எந்த பெயர் இருந்தாலும் அதை உள்ளடக்கியது. மேலும் இந்த சட்டம் வரம்பிற்கு மீறிய வட்டியை வசூலிப்பதை தடை செய்கிறது. மேலும் அதிகபட்ச தண்டனையாக 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 30,000 அபராதம் விதிக்க வழிவகை செய்கிறது. இந்த சட்டத்தின் கீழ் எந்த ஒரு நபரும் தான் வாங்கிய கடனுக்காக நிர்ணயிக்கப்பட்ட வட்டியை விட அதிகமாக வசூலிக்க முடியாது. இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கம் என்னவென்றால், கந்து வட்டி போன்ற மோசடியான வட்டி கொடுமைகளில் இருந்து அப்பாவி மக்களை பாதுகாப்பதாகும். இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.